ஏய், நீ அடிச்ச சிக்ஸா? சிக்ஸு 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 நீ அடிச்சியப்பா சிக்ஸு. அதான் இல்லை, இதை தான் அடிச்ச நீ.
நம்ம தளபதி விஜய் படத்துல சண்டை போட்டு பார்த்துருப்பீங்க, பசங்களுக்காக சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? நம்ம பிள்ளைங்க கிரிக்கெட் விளையாடுறாங்க, அது கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் பா சிக்ஸ் பா அது ஒத்துக்கோ, அங்க போய் விழுந்ததுல சிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கியூட்டா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போடுற அந்த வீடியோ லிரிசிஸ்ட் விவேக் இப்ப ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ எப்ப எடுத்தாங்க? இந்த கெட்டப்பை பார்த்தா தளபதியோட அடுத்த படமான கோட் கெட்டப் மாதிரி தெரியலையே. நேரம் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது வாரிசு படத்தோட கெட்டப்பு. வாரிசு ஷூட்டிங் நடக்கும்போது ரொம்ப பிஸியா ஷூட்டிங் போயிட்டே இருக்கு, கிரிக்கெட் விளையாடலாமா அப்படின்னு தளபதி விஜய் கேட்டதும் அங்கிருந்த எல்லாரும் குஷியாகி உடனே ரெண்டு டீமை பிரிச்சு உடனே கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்க. யோகி பாபு, ஆக்டர் ஷியாமு, டைரக்டர் வம்சி, ராஷ்மிகா மந்தனா, இப்படி அந்த படத்துல இருக்கக்கூடிய காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும், பாடலாசிரியர் விவேக் உட்பட எல்லாருமே ஜாலியா கிரிக்கெட் விளையாடுறாங்க. அதுல ஒரு தருணத்துல விவேக் சிக்ஸ் அடிக்கிறாரு. தல தோனி மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சதும் தல தோனி ஸ்டைல நம்ம பையன் ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி தளபதி விஜய் அவருக்காக, பா சிக்ஸ் தான்ப்பா ஒத்துக்கோ, நீ அடிச்சா மட்டும் சிக்ஸா, ஏ சிக்ஸ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப கியூட்டா சொல்லக்கூடிய இந்த வீடியோ இன்னைக்கு இன்டர்நெட்ல ஒரு கியூட்டஸ்ட் வீடியோ அப்படின்னு கூட தாராளமா சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு மொமெண்ட்டை அழகா கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா வாரிசு படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாள் கழிச்சு சர்ப்ரைஸா இன்னைக்கு லிரிசிஸ்ட் விவேக் இந்த வீடியோவை ட்விட்டர்ல ஷேர் பண்ணியிருக்காரு. தளபதி ஃபேன்ஸுக்கெல்லாம் சொல்லவா தேவை, ஒரு சின்ன அப்டேட் வந்தாலே பட்டையை கிளப்புவாங்க. இவ்வளோ சூப்பரான ஒரு வீடியோ, கியூட்டான வீடியோ. இந்த வீடியோவை எல்லா பக்கமும் ஷேர் பண்ணி வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏய் ஏய் நீ அடிச்ச சிக்ஸா? சிக்ஸு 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 நீ அடிச்சியப்பா சிக்ஸு. அதான் இல்லை, இதை தான் அடிச்ச நீ. என்ன ஸ்கோர் என்ன? சிக்ஸு சிங்கிள் ஹேண்டடா?
Sir eighteen six sir twenty four.
ஏய் ஏய் நீ அடிச்ச சிக்ஸா? சிக்ஸு சிக்ஸு சிக்ஸு
அதுதான் உங்களுக்கு போச்சு.
நீ அடிச்சியப்பா சிக்ஸு.
ஏ தம்பி, மரத்தை தாண்டிச்சு,
அதெல்லாம் இல்லை, இதை தான் அடிச்ச நீ.
மரத்தை தாண்டிச்சு, அந்த சின்ன மரத்தை.
என்ன ஸ்கோர் என்ன?
அது சிக்ஸா ஃபோரா?
சிக்ஸு
எயிட்டீன்.
சிக்ஸு. சிங்கிள் ஹேண்டடா?
சார் எயிட்டீன்லேருந்து சிக்ஸ் சார், டுவெண்ட்டி ஃபோர்.